தமிழர்கள் அடையாளங்கள் அனைத்தையும் எப்படி ஆரிய, திராவிட மற்றும் பௌத்த சமண அடையாளமாக மாற்றுகிறார்கள் என்று பார்ப்போம். முதலாவது மத ரீதியிலான மாறுதல்கள். தமிழர்கள் உணவு, உடை, மெய்யியல், பழக்க வழக்கங்கள் அத்தனையும் இந்து என்கிற பொதுப் பெயரால் அழைக்கப்படுகிறது. தமிழர்கள் எந்த காலத்திலும் தாங்கள் இந்துக்கள் என்று சொன்னதில்லை. தமிழர்கள் தங்கள் மண்ணுக்காக போராடி உயிர் நீர்ந்தவர்களை நடுகல்லாக வைத்து வணங்கினார்கள். பொய்யாக கட்டமைக்கப்பட்ட ஆரிய கடவுள்களை தமிழர்கள் ஒருபோதும் ஏற்றது இல்லை. பேராசிரியர் தோ பரமசிவம் அவர்கள் நான் இந்துவல்ல நீங்கள் என்ற ஆய்வு நூல் மூலம் குலதெய்வத்திற்கும் உள்ள விவுளுக்கும் ஆதாரங்களுடன் விளக்கியிருப்பார்கள். தமிழ் அடையாளங்கள் அனைத்தையும் ஆரிய அடையாளத்தினுள் திணிப்பதால் உண்மை மறைக்கப்பட்டு தமிழ் இனத்திற்கு எதுவும் இல்லை என்ற நிலை உருவாகிறது. இந்த நிலை இந்தியாவில் சிந்துவெளி நாகரிகம் மற்றும் வைகை நாகரிகத்துக்கும் மட்டுமல்ல, இலங்கை, கம்போடியா, மலேசியா, சிங்கப்பூரிலும் நாடுகளிலும் இதே நிலைதான். உலகம் முழுவதும் பல நாடுகளில் காணப்படும் தமிழ் கல்வெட்டுகளும் கோவில் சிற்பங்களும் அனைத்தும் தமிழர்களுடையது என அடையாளம் காணப்படும் நிலையில் இந்து என்ற பொது பெயரில் மறைக்கப்படுவது ஏன்? இந்தியாவில் இதுவரை இந்து என்ற வரலாறே கிடையாது. இந்த இந்து என்ற பெயரை பிரிட்டிஷ்காரன் உருவாக்கியது. ஒரு இனம் என்றால் அதற்கு சொந்த மொழி மற்றும் இலக்கியம், ஆதாரங்கள் இருக்க வேண்டும். இப்படி எதுவும் இல்லாத வந்தேறி இந்த நூலாண்டிகள் இடமெல்லாம் மற்றவர்கள் அடையாளத்தை தங்கள் அடையாளம் என்று கூறுவது இப்போது வரை இவர்கள் மரபாகவே உள்ளது. ஆனால் தமிழில் இப்படி கூற முடியாது. உலக நாடுகளில் தமிழ் என்ற இனத்தை இந்து அடையாளத்தில் பார்ப்பதால் தமிழ் என்ற இனம் இருப்பது மறைக்கப்படுகிறது. இது தமிழுக்கு பின்னடைவுதான். தமிழகத்தின் வரலாறு திராவிட வரலாறு என்று அழைக்கப்படுவதால் திராவிடத்திற்கான தேடல் இப்போது தமிழர்களை தேடுவதையும் தாண்டிச் சென்றுள்ளது. தென்னிந்தியாவில் காணப்படும் தமிழ் அடையாளம் திராவிட அடையாளம் என்று கூறப்படுகிறது. இது நமக்கு ஒரு பின்னடைவாகும். திராவிடம் என்பது தென்னிந்தியாவில் வாழும் தெலுங்கு பிராமணர்களை குறிக்கும் சொல். இது தமிழ் அடையாளத்தையும் பிராமண அடையாளமாக்குகிறது. திராவிட மொழி அல்லது இனம் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இது தமிழ் அடையாளத்திலும் ஒரு மாற்றமாகும். தமிழ் வரலாறு திராவிட வரலாறும் அல்ல, ஆரிய வரலாறும் அல்ல. இதற்கு பல சான்றுகள் உள்ளன. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள பல மலைக்கோயில்களில் தமிழர்கள் அடையாளம் உள்ளது. அவை தமிழில் எழுதப்பட்டு தமிழ் கற்பிக்கப்படும் இடங்களாகும். சமண அடையாளம் என்று கூறப்படுகிறது. தமிழ் இலக்கியத்தை பௌத்த காவியமாகவும் தமிழ் மலை அடையாளத்தை பௌத்த சமண அடையாளமாகவும். இது மட்டுமின்றி தமிழ் குடிபெயர்களை பர்கள் வடக்கிலிருந்து அதற்கான பொய் வரலாற்றை உருவாக்கி தமிழக இடஒதுக்கீட்டை பயன்படுத்துகிறார்கள். விஸ்வகர்மா என்றும் கோனாரை யாதவ் என்றும் இவர்களே வரலாறை மாற்றி கட்டமைத்து தமிழ்நாட்டில் தமிழ் குடிகள் இடஒதுக்கீட்டை பெறுகிறார்கள். ஏற்கனவே பல தெலுங்கு, கன்னடம், மலையாள மக்களுக்கு தமிழ்நாட்டில் அதிக இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் மாநிலத்தில் தமிழர்களுக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை மொழி இன அடையாளத்தையும் மற்றவர்கள் பயன்படுத்தினால் தமிழனுக்கு எது மிஞ்சும்? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டில் இப்போது வந்தவர்கள் மட்டுமே நன்றாக வாழ்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் அனைத்து வசதிகளையும் மாற்று மாநிலத்தவர்தான் பெறுகிறார்கள். இதுதான் பழனி பாபா சொன்னது. நமக்கான சரியான அரசியலை உருவாக்கிக் கொள்ளாவிட்டால் தமிழர்கள் அடிமைகளாகவே இருப்பார்கள்.